மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும்போது வள்ளலாகலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும்போது வள்ளலாகலாம். இது ஒரு தமிழ் பாடல், திரையில் வந்த பாடல், சினிமா. மனிதனும் தெய்வமாகலாம் என்று யாரை குறிப்பிடுகிறார்கள் என்றால், முதலாவதாக கௌதம புத்தர். அவர் இந்த வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை மட்டுமே அவர் சொன்னார். கடவுள் இருப்பதாக அவர் சொல்லவில்லை. சொர்க்கம் நரகம் இருப்பதாக அவர் சொல்லவில்லை. ஆனால் சில உண்மைகளை சொன்னார். பிறப்பு இறப்பு என்பது இருக்கும், நோய் என்பது கண்டிப்பாக இருக்கும். அதற்கான சில வழிமுறைகளை பின்பற்றினால் உன்னுடைய அந்த அவமானங்கள் துன்பத்திலிருந்து நீ நீங்க முடியும் என்று. இது போலவே மகாவீரர், அவரும் கடவுள் இல்லை என்று சொன்னார். சில வழிமுறைகளை, அதாவது பிற உயிர்களை கொல்லாமல் வாழ்வதுதான் அந்த வாழ்க்கை அவருடைய கோட்பாடு. சத்தியமாக அந்த கொள்கைகள், அகிம்சை, அதனுடைய முக்கியமே அகிம்சை. அகிம்சை என்றாலே நமக்கு உடனே ஞாபகத்திற்கு வருவது அண்ணல் காந்தி அவர்கள், மகாத்மா காந்தி அவர்கள். அடுத்தபடியாக அந்த அளவிற்கு உயர்ந்தவர்கள் வேறு யாரும் இல்லை. ஆனால் குறிப்பிடும்படியாக ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர் வள்ளலார் அவர்கள். அதை ஏன் குறிப்பிட வேண்டிய அவசியம் வந்தது என்றால், அவர் பசிப்பிணியை போக்க வேண்டும். பசி என்பதே ஒரு நோயாக சொல்கிறார். எல்லோருக்கும் பசி வருகிறது. அது மாடாக இருந்தாலும் ஆடாக இருந்தாலும் அல்லது ஓணானாக இருந்தாலும் எந்த விதமான உயிரினங்களாகவும் அதற்கு பசி உண்டு. நமக்கு தெரியாது, ஆனால் அவையெல்லாம் சாப்பிடுகின்றன. நமக்கு மட்டும்தான் பசி என்று இல்லை. நாய் கூட அது சாப்பிடுகிறது. நீ எதை கொடுத்தாலும் அதை சாப்பிடுகிறது.
இது போன்ற எல்லா உயிரினங்களுக்கும் பசி உண்டு. அந்த பசிப்பிணியை போக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும்? அன்னதானம் கொடுக்க வேண்டும். உன்னிடத்தில் இருப்பதை மற்றவர்களுக்கு கொடுப்பது பசிப்பிணியை போக்குவதுதான். இதுதான் அவருடைய கோட்பாடு வள்ளலார் அவர்கள். மற்றபடி இந்துக்கள் சொல்லக்கூடிய அந்த தெய்வங்கள், கடவுள்கள் எல்லாம் கற்பனை. ஆனால் இயேசுநாதர் அவர் மனிதர். மனிதனாக இருந்தாலும் அவர் உயர்ந்தவர், அன்பு கொண்டவர், கருணை உள்ளவர். ஆனால் அவரை கொன்றார்கள். எதற்காக என்றால் மதத்தினால் நீ ஏதோ ஜாலங்கள் செய்கிறார் என்றெல்லாம் அவரை சிறையில், சிறையல்ல, அந்த சிலுவையில் அவர்கள் அறைந்தார்கள். முகமது நபி அவர்கள், அவர் ஒரு மனிதர். ஆனால் இறைவன் இருப்பதாக அவர் சொன்னார். ஆனால் அவரை யாரும் வணங்குவதில்லை. வெறுமையாக எந்த விதமான உருவமும் இல்லாமல் அவர் வழிபட்டார்கள். அருவமாக, உருவம் இல்லாதை அருவமாக அப்படி அவர்கள் நம்பினார்கள். ஆனால் உலகத்தில் எதெல்லாம் உண்மை என்றால் நிதர்சனமாக நாம் பார்ப்பது அனைத்துமே அதுதான் இயற்கை. இருப்பதை இருப்பதாக பார்ப்பதுதான் இயற்கை. அதற்கு கற்பினை சொல்லி இது அப்படி அது இப்படி என்று நாமே கற்பித்து கொண்ட அந்த எண்ணங்கள் தான் நமக்கு உண்மைக்கு எதிராக இருக்கிறது என்று கௌதம புத்தர் சொன்னார். ஜே கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சொன்னார். அதை படித்தேன், காலையிலும் படித்தேன் நான். எனவே இந்த கடவுள், இறைவன் இதெல்லாம் மனிதன் தானே உருவாக்கி கொண்டது. இந்த உலகம் எப்படி தானாகவே இயங்குகிறதோ, இந்த பூமி, சந்திரன், சூரியன், நட்சத்திரங்கள் எப்படி தானாகவே தோன்றியது, தானாகவே அவை ஒளி வெளிச்சம் தருகிறது, சில வெளிச்சத்தை வெளிவிடுகிறது, இதையெல்லாம் இயற்கையாக நம் கண்கள் பார்க்கின்றன. அதை நம்ம 5 புலன்களால் தான் அறிகிறோம். மற்றவை இல்லாமல் தெரியாது. கண் இல்லாதவர்களுக்கு மற்ற உணர்வுகள் உண்டு, காது கேட்காதவர்களுக்கு கண்கள் உண்டு, உறுப்புகள் உண்டு. எனவே அந்த 5 புலன்களால் தான் இவை அனைத்தையும் நாம் அறிகிறோம். எனவே நண்பர்களே, இந்த இறை வழிபாடு, பூஜைகள், புலஸ்காரம் இது எல்லாம் மனிதன் உருவாக்கியது தான். ஏதோ ஒரு காரணத்திற்காக, அவனுடைய ஆதாயத்திற்காக அவன் உருவாக்கினான். இதையெல்லாம் அவசியமா என்ற அவசியம் இல்லை, தேவை இல்லை. நீங்கள் கோவிலுக்கு போகிறீர்களா? போய் வாருங்கள், மனதை சாந்தப்படுத்திக் கொள்ளுங்கள்.
அமைதியும் சாந்தமும் உண்டாகட்டும் என்று சொல்வார்களே, உங்கள் மனதில் அமைதி இருக்கட்டும், சாந்தம் இருக்கட்டும். பிறருடன் அன்புடன் பழகுங்கள், அன்பாக இருங்கள். யாருடைய மீதும் பகை வேண்டாம், வெறுப்பு வேண்டாம் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். மனிதனும் தெய்வமாகலாம் என்று பலர் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் தெய்வமாக மாறிவிட்டார்களா என்றால் சிலரைத்தான் குறிப்பிட முடியும், மற்றவர்கள் எல்லாம் இல்லை. அதை ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு நல்ல விஷயங்களை யார் சொல்லி உள்ளாரோ அவர்களெல்லாம் தெய்வமானவர்கள், உயர்ந்த நிலைக்கு உயர்ந்தவர்கள். அந்த தெய்வம் என்பது உயர்ந்த நிலைக்கு மனதால் உயர்ந்தவர்கள்தான், மற்றபடி அல்ல. சில உண்மைகளை நமக்கு சொல்லியுள்ளார்கள். அதை நாம் பின்பற்றும் பொழுது அவர்களை நாம் தெய்வமாக கருதுகிறோம். நம்மை பெற்றவர்கள் தாய் தந்தை, அவர்களை அந்த நிலையில் வைத்து நாம் வணங்கலாம், தவறே இல்லை. அவர்கள் இல்லாமல் நாம் எங்கிருந்து வந்தோம்? எனவே தாய் தந்தையர்களுக்கு முக்கியமான ஒரு முதலிடம் கொடுக்க வேண்டும். அவர்களை வணங்குவது என்றால் மனதிலே மரியாதை கொடுத்தால் போதும், அன்பாக இருந்தால் போதும். அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை அவர்கள் முதியோர்களாக மாறிய பொழுது நாம் செய்தால் போதும், மற்றபடி நாம் செய்வது இல்லை. ஏனென்றால் தாய் என்பவள் அவர் உயர்ந்த நிலையில் தெய்வ நிலையில் இருப்பவர்கள். தாய் தந்தை இருவருமே, இவர்கள் இருவருமே இல்லை என்றால் நாம் எல்லாம் இல்லை. இதுதான் வாழ்க்கையில் நாம் நிதர்சனமாக பார்க்கக்கூடிய உண்மை.